Seven G rainbow colony நினைத்து நினைத்து பார்த்தேன், அந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நாமுத்துக்குமார் சாரோட வரிகள்.
ம். யா.
ஸோ இந்த படத்தில் நான் தான் பாடல் எழுதியிருக்கேன்.
ஓ!
ஆ.
மூணு பாடலுமே நான் தான் எழுதியிருக்கேன்.
எங்களுக்காக சில வரிகள்.
நான் இதில் வந்து ஃபஸ்ட்டு சாங் ஒன்று லவ் சாங் இருக்கும், ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சாங்காக இருக்கும்.
ம்.
நான் உன்னை பிரியேன் உயிர் பிரியேன், எழுநூறு ஆண்டுகள் கைத்தோடுமா, இதுதான் நம் காதல் தொடருமா அப்படின்னு ஒன்று, காற்றிலே நம் கதை எழுதிடுமா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும்.
வாவ்! வாவ்!
அது எக்ஸ்ட்ரான மெலோடியாக இருக்கும். ரொம்ப ரஞ்சித்தும் ரம்யா பீகார் பீகார் பாகுபலிலாம் பாடியிருப்பாங்கல்ல, அவங்க பாடியிருக்காங்க, நேஷ்னல் அவார்டு வின்னர் அவங்க. அப்புறம் தேவா சார் ஒரு சாங் பாடியிருக்காரு, சிங்கிளாக இருந்தால் சிங்கம் மச்சான், ஒரு பொண்ணாண்டா மிங்கிளானா அது உனக்கு அசிங்கம் மச்சான் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கான்.
ஓ!
பொண்ணு பின்னாடி போவது மச்சான், சீக்கிரமாக மண்ணுக்கு போவது மச்சான்.
ஐயோ! இது என்ன பொண்ணுங்கள வந்து எதிர்க்கிற மாரி ஒரு பாடலா இருக்கு.
ஏ அதை தான் அவன் ஃபாண்டபிள் கதையோடு இருக்கும் அது. So அது வந்து தேவா சார் பாடியிருக்காரு.
okay.
அப்புறம் சைந்தவி மேம் ஒரு வந்து எனக்கு உங்களுக்கெல்லாம் பண்ணியிருக்கேன். இது ஆக்சுவலாக வந்து பெண்களுக்காக இந்த சாங் பண்ணணும்னு தான் பண்ணேன்.
ம், ம்.
எனக்கே தெரியாமல் எனக்குள்ளே வந்தவனே, கணக்கே இல்லாமல் கனவுக்குள்ளே வாழ்ந்தவனே, நீ ஏறெடுத்து என்னை பார்த்ததுனால என் காதல் நரம்பு துடிக்குதடா, இப்போ நெஞ்சாங்குழி துடிக்குத அடிக்குதடா, கலராக கருப்பாக இருந்த என் லைஃபு கலர்ஃபுல்லாக மாறிச்சேடா, அட ஏண்டா அட ஏண்டா உன் பின்னாடி சுற்றுறேன், அட ஏண்டா அட போடா அட போடா உன்னை கிறுக்கு பிடிச்சி அலையிறேன் உன் பின்னாடி.